வணக்கம் நியூஸ் டிவி செய்திகள் வாசிப்பது லலிதா ரவி தமிழக அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டத்தின் நிதி மேலாண்மையை நான் பாராட்டுகிறேன் திருப்பத்தூரில் முன்னாள் மத்திய நிதியமைச்சர் ப சிதம்பரம் பேட்டி சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் மத்திய அமைச்சர் தமிழ்நாட்டில் உள்ள வங்கி அதிகாரிகளை அழைத்து கடன் வழங்குவதை நிதியமைச்சர் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை ஆய்வு செய்ய வேண்டும் என்றவர் இரண்டாயிரம் ஏக்கர் குளோபல் சிட்டி போன்ற சென்னைக்கான திட்டங்களை நான் பாராட்டுகிறேன் என்றும் தெரிவித்தார் தமிழக அரசின் நிதி பற்றாக்குறை மூன்று சதவிகிதம் என்பதை பாராட்டுவதாக தெரிவித்த ப சிதம்பரம் காவிரி குண்டாறு திட்டம் என்பது முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி போட்டது வெறும் கல் மட்டும்தான் என்றும் தமிழக மக்களுக்கு நலன் பயக்கும் பட்ஜெட் இது என கூறினார் மேலும் தமிழ்நாட்டில் நகர்ப்புற கிராமப்புற மேம்பாட்டிற்கு மொத்தம் ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் கோடி நிதி ஒதுக்கியுள்ளதற்கு பாராட்டுகள் தொல்லியல் ஆய்விற்கு ஏழு கோடி ஒதுக்கியது பாராட்டுக்கள் மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில் கலை அறிவியல் கல்லூரி அறிவிப்பு பாராட்டுக்குரியது என அவர் தெரிவித்தார் நியூஸ் ஒன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி மத்திய அரசினுடைய நிதி பற்றாக்குறை நாலு புள்ளி ஒரு சதவீதம் தமிழ்நாடு அரசினுடைய நிதி பற்றாக்குறை மூணு சதவீதம் மூணு சதவீதத்துக்குள்ள அதை குறைத்ததை பாராட்டுகிறார் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற போது வருவாய் பற்றாக்குறை அதிமுக அரசுடைய இறுதி ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றுல வருவாய் பற்றாக்குறை அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோடி ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இறுதி ஆண்டுல நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு கோடியாக ஆக வருவாய் பற்றாக்குறையே ஏறத்தாழ இருபத்தி ஓராயிரம் கோடி குறைத்ததை பாட ஆக மொத்தத்துல நிதி மேலாண்மை சிறப்பாக இருக்கிறது இரண்டாவது அம்சம் இருபத்தஞ்சு இருபத்தாறுல அரசன் அரசின் சார்பில முதலீடு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் இது நடப்பாண்டை விட இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் அதிகம் முதலீடு செலவு பழைய ஆண்டை விட கடந்த ஆண்டை விட அடுத்த ஆண்டுல இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் கூட்டி இருப்பதை முதலீடு செலவு தான் எவ்வளவு பணம் முதலீடுகிறமோ அந்த அளவுக்கு தான் வளர்ச்சி இருக்கும் தமிழ்நாடு பொருளாதாரம் எட்டு சதவீத வளர்ச்சியை அடைவதாக ஆய்வறிக்கை சொல்கிறது அதற்கு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி முப்பத்தோரு கோடி முதலீடு செய்வ போவதாக சொல்லியிருக்கிறார்கள் நிதியமைச்சரும் முதலமைச்சரும் அதற்காகவும் பாராட்டுகிறார் ஆனால் ஒரு ஒரு பொருளை நான் குறிப்பிட விரும்புகிறேன் முதலீடு செய்வது சரிதான் சாலைகள் போடுவது திட்டங்களை நிறைவேற்றுவது வீடுகளை கட்டுவதெல்லாம் நல்லதுதான் ஆனால் தரத்தையும் பார்க்க பல இடங்கள்ல தரமாக இருக்கிறது சில இடங்கள்ல தரம் குறைந்திருக்கிறது முதலீடு மட்டும் போதாது முதலீடு எண்ணிக்கை மட்டும் போதாது தரமும் கவனமாக இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை கேட்டுக்கொண்டேன் மொத்த செலவை எப்படி பல்வேறு துறைகளுக்கு பிரித்திருக்கிறார்கள் என்று பார்த்தேன் கல்வித்துறைக்கு ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி பத்து கோடி கல்விக்கு தான் முதலிடம் கல்விக்கு தான் ஒவ்வொரு வரவு செலவு திட்டத்திலையும் ஒவ்வொரு பட்ஜெட்லையும் முதலிடம் தர வேண்டும் என்று நான் பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகிறேன் அந்த வகையில ஐம்பத்தி ஐயாயிரத்தி இருநூத்தி பத்து கோடி ரூபாய் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டுல கல்விக்காக ஒதுக்கியதை நான் பாராட்டுகிறேன் சுகாதாரத்துறைக்கு இருபத்தி ஓராயிரத்தி ஆயிரத்தி தொள்ள தொள்ளாயிரத்தி ஆறு கோடி இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கோடி சமூக நலத்திட்டங்களுக்கு எண்ணாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி தலித் மக்கள் மலைவாழ் மக்களுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கோடி இதெல்லாம் கணிசமான ஒதுக்கீடுகள் இந்த திட்டங்களை செம்மையாக நிறைவேற்ற வேண்டும் தமிழ்நாட்டில் அர்பனைசேஷன் ஆங்கிலத்தை சொல்வாங்க நகர்ப்புறத்தில் பல மக்கள் குடியேறுகிறார் அது இயற்கை தவிர்க்க முடியாது வளர்ந்த நாடுகள்லையெல்லாம் கிராமத்தினுடைய மக்கள் சதவீதம் குறைந்து நகர்ப்புறங்களில் மக்கள் சதவீதம் அதிகரிப்பது என்பது இயற்கை அந்த வகையில தமிழ்நாட்டில் நகர்ப்புற மேம்பாட்டுக்கு முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடியும் ஊரக வளர்ச்சிக்கு இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி அஞ்சு கோடியும் ஒதுக்கி இருக்கிறார்கள் ரெண்டிகை சேர்த்தா ஏறத்தாழ அறுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் ஊரகத்துல நகர்ப்புறங்கள்ல கட்டமைப்புக்காக செலவழிக்கப் போகிறார்கள் அதையும் பாராட்ட குறு சிறு தொழில்களை ஊக்குவிப்பதற்காக வங்கிகள் மூலமாக இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆறாம் ஆண்டுல ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி கடன் தர ஏற்பாடு செய்திருப்பதாக சொல்கிறார்கள் அந்த கடனை தர வேண்டும் வங்கிகள் இழுத்தடிப்பார்கள் ஆனால் இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நிதியமைச்சர் அவர்கள் வங்கிகளை அழைத்து தமிழ்நாட்டில் உள்ள வங்கிகளை எல்லாம் அழைத்து எந்த அளவுக்கு கடன் தந்திருக்கேன் அதை காலாண்டா பிரித்து ஒவ்வொரு காலாண்டுலையும் அந்த குறியீடு எட்டியிருக்கான்னு பார்க்கணும் வருஷ கடைசியில ஆண்டு இறுதியில ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி அதற்கு மிகுதியாக கடன் தர வற்புறுத்த வேண்டும் கட்டாயப்படுத்த வேண்டும் அதை ஒவ்வொரு மூன்று மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஆய்வு செய்ய வேண்டும் முடிவாக நான் சென்னை வாசி சிவகங்கை தொகுதி வாசி சிவகங்கை தொகுதியில கீழறி உட்பட மற்ற இடங்களில் தொல்லியல் ஆராய்ச்சிக்கு ஏழு கோடி ரூபாய் இருக்கிறார்கள் இந்த தொல்லியல் ஆய்வு என்பது தமிழகத்தின் பெருமையை இந்தியா முழுவதும் அல்ல உலகம் முழுவதும் இழக்கியிருக்கிறது கீழடிதான் கீழடி நாகரிகம்தான் தொன்மையான நாகரிகம் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது மற்ற ஆதிச்சநல்லூர் போன்ற மற்ற இடங்களில் தொல்லியல் ஆய்வும் இதை உறுதிப்படுத்திக்கிறது இந்த ஆய்வுக்காக ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கி இருப்பதை பாராட்டுகிறேன் மானாமதுரையில் நீண்ட நாள் கோரிக்கை அரசு கலைக்கல்லூரி திறப்பதாக அறிவித்திருக்கிறார்கள் அதற்காக அரசையும் தமிழரசி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அவரையும் பாராட்டுகிறேன் மானாமதுரையினுடைய நீண்ட நாள் கோரிக்கை அந்த கோரிக்கை இந்த ஆண்டு நிறைவேறப் போகிறது என்பதும் மகிழ்ச்சி சென்னையை பொறுத்தவரையில் நான்கு அறிவிப்புகள் என்னை கவர்ந்தன ஒன்று சென்னைக்கு அருகே உலகம் தழுதிய நகரம் குளோபல் சிட்டி ரெண்டாயிரம் ஏக்கர் பூமியில கட்டுவதாக அறிவித்திருக்கிறார்கள் சென்னையில ஆறாவது நீர்த்தேக்கம் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஆறாவது நீர்த்தேக்கத்தை நீர்த்தக்கத்தை ஐம்பது கோடி ரூபாயில் அமைப்பதாக அறிவித்திருக்கிறார்கள் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு ஐநூறு கோடி ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள் சென்னை விஞ்ஞான மையத்துக்கு நூறு கோடி ரூபாய் அறிவித்திருக்கிறார்கள் சென்னை தலைநகரம் மட்டுமல்ல அறிவார்ந்த நகரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதையெல்லாம் நான் பாராட்டுகிறேன் ஆக மொத்தத்துல எல்லா தரப்பு மக்களுக்கும் நன்மை பயக்கக்கூடிய வரதுசலர் திட்டத்தை அறிவித்ததற்காக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களையும் நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்களையும் தமிழ்நாடு அரசு அமைச்சரவையும் நான் பாராட்டுகிறேன் நிதி பற்றாக்குறை அதிகமாக நிதி பற்றாக்குறை அதிகமா இல்லையே கட்டுப்படுத்தியிருக்காங்க நிதி பற்றாக்குறை இருபத்தஞ்சு இருபத்தாறுல மொத்த மாநில உற்பத்தியில மூணு சதவீதம் மூணு சதவீதத்துக்குள்ள அடக்குவார்களா அடக்க மாட்டார்களா என்பது அடுத்த ஆண்டு தான் தெரியும் ஆனா மூணு சதவீதம் என்பது பாராட்ட வேண்டிய அம்சம் மத்திய அரசு அடுத்த ஆண்டு நாலு புள்ளி ஒரு சதவீதம் ஆக மத்திய அரசு பட்ஜெட்டோட ஒப்பிட்டு பார்த்தா நாலு புள்ளி ஒண்ணு அதிகமா மூணு சதவீதம் அதிகமா மதிப்பீடெல்லாம் கணக்கு ஆசிரியர் போட வேண்டியது நான் நல்ல அம்சங்களை பாராட்ட வேண்டிய அம்சங்களை சுட்டி காட்டியிருக்கிறேன் அதே நேரத்துல திட்டங்களை செம்மையாக அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்திருக்கிறேன் முதலீடு மட்டும் போதாது முதலீடு கோடிக்கணக்கில முதலீடுன்னு என்று சொல்லுவது போதாது தரமும் பார்க்கணும் அரசு கட்டிடங்கள் அரசு பாலங்கள் அரசு அமைக்கக்கூடிய நெடுஞ்சாலைகள் மாநில சாலைகள் இவை எல்லாம் தரமா இருக்கணும் பல இடங்கள்ல தரமா இருக்கு சில இடங்கள்ல தரமா இல்லையே ரூபாய் வந்து பாத்துக்கிற மோசடி நடந்ததாக பட்ஜெட்ல சொல்லலையே அண்ணாமலையில சொல்லிருக்காரு அவரையும் குற்றச்சாட்டு பட்ஜெட்லயா வந்திருக்கு இந்த பட்ஜெட் கிடையாது பட்ஜெட்ட பத்தி பத்தி தானே இந்த பேத்தி விவசாயி மணம் அணிக்கக்கூடிய மாவட்ட விவசாயி வந்து மணம் அணிக்கக்கூடிய காவேரி வைகை குண்டாத்துக்குள்ள எந்த அறிவுறுமையும் இல்லாம இருக்குது பாருங்க காவேரி குண்டார் அடிக்கல் இல்ல ஒரு கல்ல போட்டுட்டு போனது முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வந்து தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கல்லை போட்டுட்டு போயிட்டார் அடிக்கல் விழா கூட நடக்கலை சும்மா ஒரு கல்லை போட்டார் அந்த கல்ல அடிக்கல்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் அன்றே நான் சொன்னேன் காவிரி குண்டா திட்டம் என்பது இரண்டு மூன்று அணைகளை கட்ட வேண்டும் நீண்ட கால்வாய்களை கட்ட வேண்டும் இதையெல்லாம் ஆராயாமல் காவிரி குண்டா திட்டத்தை அறிவித்தார்கள் என்று அன்னைக்கே நான் சொன்னேன் அது எந்த அளவுக்கு ஆய்வு நடந்திருக்கு எந்த அளவுக்கு அந்த அணைக்கட்டுகள் எல்லாம் கட்ட முடியும் கால்வாய் கட்ட முடியும் விசாரிச்சு சொல்றேன் ஆனா திட்டத்தை தொடங்கல முன்னாள் முதலமைச்சர் ஒரு கல்ல போட்டு போனார் காரைக்குடி மாநாடா இல்லைய நகர்ப்புற வளர்ச்சிக்கு முப்பத்தி நாலாயிரத்து முந்நூற்றி தொண்ணூற்றாறு கோடி ஒதுக்கியிருக்காங்க அதை பட்ஜெட்டுடைய விவரங்களை இந்த லைன் என்ட்ரின்னு பார்க்கணும் வரி வரிகளை ஆழமாக பார்க்க பார்த்தா தான் காரைக்குடி நகராட்சிக்கு மாநகராட்சி மாநகராட்சிக்கு என்ன ஒதுக்கியிருக்காங்கன்னு பார்க்கணும் அதெல்லாம் நான் பார்க்கல இன்றைக்கு தான் பார்ப்பேன் செய்தித்தாழக வந்தத வச்சுதான் சொல்றேன் ஆனா நகர்ப்புற வளர்ச்சிக்கு முப்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறு கோடி ஒவ்விருக்காங்க தெரியும் அது எனக்கு தெரியாது நான் முழுமையான பட்ஜெட்டை பற்றா தான் தெரியும் மானாமதுரையில் நான் கண்ணுக்கு பட்டது கலைக்கல்லூரி அறிவிச்சிருக்காங்க அது

இறுதி ஆண்டு செயல்படுத்துறதுல கவனம் செலுத்தணும் தரமாக திட்டங்களை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்தான் அதான் என்னுடைய குடிமகன முறையிலே அடக்கமான ஆலோசனை